அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம பூர்ண கொழுக்கட்டை தான் சுட போகிறோம். நான் வந்து பிள்ளையார் சுத்தி அன்னைக்கு பூர்ண கொழுக்கட்டை வந்து சுட முடியல. காரணம் என்னன்னா, கொழுந்தனாரோட பேத்தி வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நாங்களும் அவங்க புண்ணியதனம் கலைக்கிற வரைக்கும் நாங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றதோ இல்லை கோயிலுக்கு போகிறதோ எதுவும் செய்ய முடியாது. அதனால் வீட்டில் மாவு அரைச்சிட்டு வந்தது அப்படியே இருந்துச்சு. சரி பார்த்தா இன்னைக்கு வந்து ஒரே தான் சரி அன்னைக்கே பிள்ளைங்கள்ட்ட வந்து எல்லாம் கொழுக்கட்டை செய்யணும்னு சொல்லிட்டோம், ஒன்றும் செய்ய முடியல. சரி இன்னைக்கு வந்து அவங்களும் ஏதாவது தீனி சாப்பிடணும் போல நாங்கள் சரி மாவு அரைச்சி வச்சது இருக்குது, நம்ம உடனே கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இன்னைக்கு வந்து பூர்ண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். அந்த கொழுக்கட்டை சிம்பிள், அதாவது மற்றது வேற எதுவும் செய்யல, ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் மசாலாவுக்கு சாரி பூர்ணத்துக்கு வச்சு இன்னைக்கு வந்து ரெடி பண்ணி சிம்பிளாக செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து எப்படி செய்யணும்னு தோணுனா, சாயங்காலம் 4 மணி ஆனதுக்கப்புறம் தான் ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு தோணும். அதனால் மணி சாயங்காலம் ஆயிடுச்சு. அதனால் இப்போது செஞ்சுட்டு மழை வர மாதிரி இருக்குது. மழை வருதா என்னன்னு தெரில. அம்மா வந்து சொன்ன மாதிரியே வந்து அவங்களே டெய்லியும் வீடியோ எடுக்கிறாங்க இப்போ.
ஆமாம், இந்த என்னோட முயற்சியில் நான் டெய்லியும் ஒரு நாள் கூட வீடியோ தவறக்கூடாது பொண்ணு கணக்கு பண்ணியிருக்கேன். வாரத்தில் 30 நாள் அட்லீஸ்ட் 5 நாள் லெஸ் பண்ணாலும் மீதி 25 நாள் கண்டிப்பாக வீடியோ போடணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். எனக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். தண்ணி வந்து நல்லா கொதியுது. இப்போ நம்ம வந்து இது கொழுக்கட்டை மாவுக்கு நல்லா வந்து தண்ணி கொதிஞ்சு வந்தால் தான் நம்ம வந்து மாவில் குழம்பு நல்லாயிருக்கும், சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதை தூக்கி இந்த அடுப்பில் போட்டுடலாம். இப்போ வந்து சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இது வந்து பூர்ணத்துக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். 3/4 கப்பு வந்து பாருங்கள் தேங்காய் எடுத்திருக்கேன், திருவி இருக்கிற தேங்காய். இதை நம்ம லேசாக ரெண்டு வதக்கிட்டு இப்போ இதில் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். உங்களுக்கு இப்போ இந்த வெல்லமும் தேங்காவும் நல்லா கொஞ்சம் மசைஞ்சு வர்றது மாதிரி இருக்கும். வேறு எதுவும் நம்ம போடல, இது சிம்பிளாக வச்சுருக்கேன். ஏன்னா பொட்டுக்கடலை எல்லாம் போடுவோம், எள்ளு போடுவோம், அதெல்லாம் இல்லை, அது இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்குவோம். டைம் ஆயிடுச்சு, அதனால் சிம்பிளாக இது. ஏன்னா வெல்லம் நிறையா வேணும்னா நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. இது நமக்கு கொஞ்சம் ரொம்பயும் தித்திப்பாக இருக்கிறத விட இப்போ பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை இப்போ இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து மாவு ரெடி பண்ணலாம். மாவு வந்து இப்போ இந்த மாவு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
1.5 கிண்ணம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதே மாதிரி தண்ணி 1.5 கிண்ணம் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் இப்போ
நெய்
ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதில் ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி கிண்டிக்கலாம். இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிண்ட வேண்டியதான். நம்ம கை ரொம்ப சூடாக சுடு தண்ணி இருக்கிறதுனால நம்ம வந்து அப்படியே கரண்டியில் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு வந்து நல்லா உருட்டியாச்சு.
இந்த மாவை சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா கொஞ்சம் உருட்டிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து வெடிப்பு இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் கை வெது வெதுப்பாக இருக்கிறப்ப இந்த கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே மாவு வந்து நம்ம பிணைஞ்சிட்டோம்னா சாஃப்டாக கிடைக்கும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் மொத்தமாக. அதனால் வந்து சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் கை வெதும்ப சூடாக இருக்கும் போதே இந்த மாவை கொஞ்சம் வந்து பிணைஞ்சிக்கணும். அப்புறமா இதுக்கு பூர்ணம் வைக்கிறதுக்கு
அவ்வளோதானா? பொட்டுக்கடலை எல்லாம் போட மாட்டோமா நீ?
அது வேறம்மா, இது வந்து சிம்பிளாக செய்கிறம்மா. அதில் வந்து பொட்டுக்கடலை போடலாம். இதில் 2-3 ஐட்டம் இருக்குல்ல, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அதை வேக வச்சு அதை அப்படியே பண்ணலாம்.
இப்போ நீங்கள் இந்த ஸ்டைலில் பண்ணுறீங்களா?
இது சிம்பிளாக பண்ணுறேன்.
இது வந்து அன்னைக்கு எங்களை விநாயகர் சதுர்த்திக்கு ஏமாத்துறனால இன்றைக்கி செய்கிறாங்க. அப்புறம் வந்து நல்லா தண்ணி கொதிஞ்சு காஞ்சிருச்சு. இட்லி தட்டை இங்கே ரெடி பண்ணியாச்சு. அம்மா வந்துட்டு அம்மா ஸ்டைலில் உருட்டி உருட்டி வைக்கிறாங்க.
மானை வந்து பார்த்திங்கன்னா ஒரே மழை குணமாக இருக்குது. பிடிச்சிட்டு மழை ஊற்றுச்சுன்னா இங்கே சமைக்க முடியாது. அதனால் ஒரு வேக்காடை மட்டும் ஒரு தட்டை வச்சிட்றேன்.
இப்போ மூடி வச்சுக்கலாம்.
மாவு கொஞ்சம் இருக்குல்ல, அதை நான் போட்டுப்பேன்.
அம்மா இன்னொரு இது டிஷ்ஷு செய்ய போகிறாங்களாம்.
இது யார் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் படிக்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து இதை செஞ்சு கொண்டு வருவாங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை இதை தனியாலாம் வீடியோ போட வேணாம், சரி இதை இன்னைக்கு செய்கிற அன்னைக்கு இதை அப்படியே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, அதான் அம்மா தேங்காய் துருவல்ல பாதியெல்லாம் எடுத்து வச்சுச்சா?
வச்சுட்டு இப்போ இதே வெந்நீரில் டம்ளர் எடுமா. உப்பெல்லாம் போடல, தேங்காவும் அரிசி மாவு மட்டும்தான். இதை மட்டும் போட்டு எல்லாமே நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து தட்டில் வச்சு மேலே நம்ம வந்து சுடுவோம். இது வந்து நம்ம அதே வெந்நீர்லேயே நம்ம வந்து தண்ணிகளை போட்டு இதை எடுத்துடலாம். ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து இப்படி தான் செஞ்சு இப்படி தாண்டி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவா. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து தேங்காவும் மாவும் போட்டு உருண்டை உருண்டையாக உருட்டி நம்ம வந்து தண்ணியில் வந்து கொதிக்கிற தண்ணியில் நம்ம வேக போட்டு நம்ம இதை எடுப்போம். இப்போ இந்த கொழுக்கட்டை ஃபுல்லாக எல்லாம் நம்ம வந்து தண்ணியில்
ஃபஸ்ட்டு இனிப்பு கொழுக்கட்டை வெந்துருச்சு, அதை எடுத்து வச்சாச்சு. அம்மா உடனே இந்த கொழுக்கட்டை வந்தோன்னா அந்த கொழுக்கட்டையை மறந்துட்டாங்க.
அது அப்படியே தண்ணியில் வேகட்டும். இப்போ நம்ம அடுத்த பேஜ் இன்னொரு கொழுக்கட்டை தட்டு இருக்குது, அதையும் நம்ம வந்து போட்டுடலாம், எடுத்து வச்சிடலாம்.
அதுங்களே டீ போட்டேன். டீ வந்து ஆறிடணும்னு அம்மாவுக்கு வந்து இவ்வளோ பதட்டம். இந்த பாருங்க, டீ போட்டாச்சு. அடுத்தது
இப்போ நம்ம ரெண்டு பேஜ் வந்து கொழுக்கட்டை வச்சு வெந்துருச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டையும் பாருங்கள், இதுவும் வெந்துருச்சு. இதுவும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம இது உப்பு போடல, வெறும் தேங்காவும் மாவும் மட்டும்தான். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எடுத்து நிறுத்தி வச்சிடலாமா?
சாஃப்டாக இருக்குது.
கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. பூர்ணமும் தேவைக்கு தகுந்த இனிப்பாக சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அதுங்களும் இங்கே வந்தவங்க வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அத்தை வந்திருந்தாங்க, அவங்க டேஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் எடுத்துட்டு நானும் அம்மாவும் கிளம்ப போகிறோம். டீ போட்டு குடிச்சாச்சு.
பரமேஸ்வரி போகலாம்.
பரமேஸ்வரிக்கு. ஓகே, பாய் பாய்.
பாய்.
கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கிடையில வந்துட்டு அம்மாவோட அக்கா பொண்ணு வந்து விசாகனை பார்க்க வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் கொழுக்கட்டை செஞ்சு அர்ஜென்ட்டாக எடுத்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம். சாதனா வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். இதுக்கு இடையிலே வந்து பார்த்திங்கன்னா அம்மா சொன்ன மாதிரி டக்குன்னு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வர தூரிச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மழை தூரிச்சு, ஆனால் இப்போ எப்படி இருக்குது. சாதனா வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து ஜில்லு வந்து சாதனா வீட்டுக்கு வந்துருச்சு. தோனி வந்து நம்ம வீட்டில் இருந்துக்குச்சு. ஜில்லு ஏன் நம்ம வீட்டுக்கு வரலையா? தயிர் சோறு தான் இங்கே உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆ
கொழுக்கட்டை சாதா.
சாதனாக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
மியூட் போடுங்க.
இப்போ கொழுக்கட்டை எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாரும் இப்போ சேர்ந்து சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. சானாக்கா பாய்.
பாய்.
ஆ, கலராக இருக்கிற சானா நீ. மா பாய்.
பாய்.
அஜிதாம்மா
இது மழையா?
எங்க தங்க மகனை காணா?
வளையல்.
சானா
தங்க மகன் வெளியில தான் போடணும்.
ஓ ஐயோ.
அதுவே தெரியல.
அம்மாவும் நேரா உள்ள வந்து எங்க தம்பியை காணாம அவன் தான் பாருங்க தொட்டியில.
ஓ. ஓடு வந்து ரொம்ப அனலா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில கூலிங்ல போட்டிருக்காங்க.
இது என்ன சானா புடவைக்கு மேட்சிங்கா?
சனா மாஸ்டா.
என்னது காரம்னு சொல்ற மாதிரி பக்கா மாசா இருக்க போறேன் நாளைக்கு.
பிறந்த நாள் புடவை. பிறந்த நாள் புடவை.
பிறந்த நாள் புடவைங்க.
It's okay, bye.
யார் எடுத்து கொடுத்தது? அம்மா எடுத்து.